அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி ஒரு ஈஸியான சிம்பிளான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு டம்ளர் red avul, 1.5 டம்ளர் அளவுக்கு ரவை மட்டும் இருந்தால் போதும். இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி ஈஸியாகவே செய்யலாம். நம்ம குழந்தைங்களுக்கும் ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியாக இருக்கும். இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் red avul எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒயிட் அவல் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் red avul எடுத்திருக்கேன். நல்லா புடச்சிட்டு ஊற வைங்க. ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரையும் நல்லா ஊற வைங்க. ஊற வச்சதுக்கப்புறமா அதை எடுத்து நல்லா களைஞ்சி விட்டு அதில் இருக்க அழுக்கெல்லாம் நீங்கிற மாதிரி நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் சுத்தமாக வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கடாயில் போட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு பால், இந்த அவல் வந்து நல்லா மூழ்கிற வரைக்கும் பாலோ தண்ணியை ஆட் பண்ணிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு அந்த அவல் வந்து நல்லா வெந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இந்த red avul பார்த்திங்கன்னா நம்மளோட குழந்தைங்க வளர்ச்சிக்கு தேவையான protein, carbohydrate, magnesium, iron, fat, vitamins அப்படின்னு அடிப்படையான சத்துக்கள் எல்லாமே இருக்குதுங்க. இப்போ அவல் வேகிற கேப்பில் நம்ம ரவை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டுட்டு 1.5 டம்ளர் வந்து ரவை எடுத்துக்கோங்க. எந்த டம்ளரில் அவல் எடுத்தீங்களோ அதே டம்ளரில் 1.5 டம்ளர் அளவுக்கு வெள்ளை ரவையும் எடுத்துக்கலாம். நீங்கள் கோதுமை ரவையும் எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி வறுத்த ரவையாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு டைம் வந்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த red avulல பார்த்தீங்கன்னா அயன் வந்து அதிகமாக இருக்குதுங்க. அந்த அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்கறனால நம்ம குழந்தைங்களும் கர்ப்பிணி பெண்களும் சாப்பிட்றனால அனிமிக் ஆகாமல் ரத்த சோகை ஏற்படாமல் நல்லா உடல்நிலை ஆரோக்கியமாக இருப்பாங்க. இப்போ அவல் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம பால் ஆட் பண்ணியிருக்கனால நல்லா சாஃப்டாகவே வெந்திருக்கும். இப்போ தேவையான நட்ஸ் எடுத்துக்கலாம். இந்த நட்ஸ் எல்லாத்தையும் நல்லா பவுட்ரு பண்ணி நான் ஆட் பண்ண போகிறேங்க. ஏன்னா குழந்தைங்க வந்து எதையும் ஒமிட் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக முந்திரி, பாதாம் எல்லாத்தையும் வந்து நான் பவுட்ரு பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த red avul பார்த்திங்கன்னா விட்டமின் பி வந்து அதிகமாக இருக்கனால குழந்தைங்களோட மூளை வளர்ச்சி அதிகமாக இருக்கும். அதனால் நினைவாற்றல் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நம்ம நட்ஸ் பவுட்ரும் ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிவிட்டு ரவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு நல்லா கிண்டிட்டு எடுத்து வச்சுக்கோங்க.
நம்ம இது கூடயே 2 ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிக்கலாங்க.
நெய் வந்துட்டு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கிண்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இனிப்பு சேர்க்கணும். அதனால் 2 டம்ளர் நான் வெல்லம் எடுத்திருக்கேன். அவல் எந்த டம்ளர் எடுத்தீங்களோ அதே டம்ளரில் 2 டம்ளர் வெல்லம் எடுத்துக்கோங்க. நீங்கள் இனிப்பு தேவைனாலும் அதிகமாக எடுத்துக்கலாம். இப்போ இதில் 1/4 டம்ளர் இல்லைன்னா அரை டம்ளர் தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா கரையை விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ திராட்சை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வரும்போது நம்ம அந்த பேக்கெட் ஐட்டம்ஸ், சிப்ஸு, பிஸ்கட்டு இந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்குறோம். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி வீட்லேயே நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம காய்ச்சி வச்சுருக்க வெள்ளைப்பாகை எடுத்து இதில் ஊற்றிட்டு நல்லா கிண்டி எடுத்துகிட்டு ஒரு உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாங்க. இப்போ சூப்பரான ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க. இது நீங்கள் வந்து கொஞ்சம் டெக்கரேட் பண்ணியும் கொடுக்கலாம். தேங்காய் துருவல் வந்து நெய்யில் போட்டு நல்லா வறுத்து எடுத்து
பிடிச்சி வச்ச உருண்டை எடுத்து இதில் இப்படி டிப் பண்ணி எடுத்திங்கன்னா அது வந்து மேலே அப்படியே சூப்பராக ஒரு டெக்கரேட் மாதிரி ஒட்டிக்கிறோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க.